அண்மை செய்தி. பாகிஸ்தானுடன் போர் பதற்றம் ஏற்பட்ட நிலையில் மூடப்பட்ட 32 விமான நிலையங்களை திறக்க உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. பாகிஸ்தானுடன் போர் பதற்றம் ஏற்பட்ட நிலையில் மூடப்பட்ட 32 விமான நிலையங்களையும் திறக்க உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. பாகிஸ்தானுடன் பதற்றம் ஏற்பட்டதால் மூடப்பட்டிருந்த 25 வான் பாதைகளையும் திறக்க மத்திய அரசு உத்தரவிட்டிருக்கிறது. பாகிஸ்தானுடன் போர் பதற்றம் ஏற்பட்ட நிலையில் 32 விமான நிலையங்கள் மூடப்பட்டிருந்தது. இந்நிலையில் தற்போது 32 விமான நிலையங்களையும் திறக்க மத்திய அரசு உத்தரவிட்டிருக்கிறது. மேலும் 25 வான் பாதைகளையும் திறக்க மத்திய அரசு உத்தரவிட்டிருக்கிறது. 15ஆம் தேதி வரை 32 விமான நிலையங்கள் மூடப்பட்டிருக்கும் என ஏற்கனவே அறிவிக்கப்பட்டிருந்த நிலையில் தற்போது திறக்க உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. பாகிஸ்தானுடன் போர் பதற்றம் ஏற்பட்ட நிலையில் 32 விமான நிலையங்கள் மூடப்பட்டிருந்த நிலையில் தற்போது அதனை திறக்க உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. 15ஆம் தேதி வரை 32 விமான நிலையங்களும் மூடப்பட்டிருக்கும் என ஏற்கனவே அறிவிக்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் தற்போது விமான நிலையங்களை திறக்க உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் 25 வான் பாதைகளையும் திறக்க மத்திய அரசு உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. பாகிஸ்தானுடன் போர் பதற்றம் ஏற்பட்ட நிலையில் மூடப்பட்டிருந்த 32 விமான நிலையங்களையும் திறக்க மத்திய அரசு உத்தரவிட்டிருக்கிறது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் பாண்டியராஜன் வழங்க கேட்கலாம். பாண்டியராஜன், வணக்கம். மேலும் விவரங்களை சொல்லுங்க.
இந்தியா பாகிஸ்தான் இடையேயான போர் பதற்ற சூழல் முற்றியிருந்த நிலையில இந்தியாவினுடைய எல்லை பகுதிகளாக இருக்கக்கூடிய ராஜஸ்தான் மற்றும் சண்டிகர் உள்ளிட்ட பகுதியில் இருக்கக்கூடிய விமான நிலையங்கள் மூட உத்தரவிடப்பட்டிருந்தது. இந்த போர் பதற்ற சூழல் தற்போது தணிந்திருக்கக்கூடிய நிலையில மூடப்பட்டிருந்த 32 விமான நிலையங்களையும் திறப்பதற்கான உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருப்பதாக தகவல் கிடைத்திருக்கிறது. குறிப்பாக ஸ்ரீநகர், ஜம்மு, லே, பதான்கோட், அமிர்தசர், சிம்லா மற்றும் குல்லு மணாலி மற்றும் தரம்சாலா காங்க்ரா விமான நிலையம் உள்ளிட்ட விமான நிலையங்கள் எல்லாமே இந்த போர் பதற்ற சூழலின் காரணமாக வான்வெளி பாதுகாப்பை உறுதி செய்யும் விதமாகவும் அந்த விமானங்கள் அங்கே செல்வதற்கான தடை விதிக்கப்பட்ட அந்த விமான நிலையங்கள் மூடுவதற்கான உத்தரவும் பிறப்பிக்கப்பட்டிருந்தது. தற்போது இந்தியா பாகிஸ்தான் இடையேயான போர் நிறுத்த ஒப்பந்தம் கையெழுத்தாகி அதன் பிறகாக எல்லைப் பகுதிகளில் அமைதி நிலவி வரக்கூடிய நிலையில தற்போது மூடப்பட்டிருந்த அந்த 32 விமானங்களையும் உடனடியாக திறப்பதற்காக உத்தரவு வழங்கப்பட்டிருப்பதாக தகவல் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்தியாவை பொறுத்தவரைக்கும் அவனுடைய வான்வெளி பாதுகாப்பை உறுதி செய்யும் விதமாக அந்த எல்லையோரமாக இருந்த விமான நிலையங்களை மூடுவதற்கான உத்தரவு உடனடியாக பிறப்பிக்கப்பட்டிருந்தது. மேலும் பயணிகள் விமானம் அந்த பகுதியில் சென்றால் போர் பதட்டத்தின் காரணமாக ஏதேனும் விபரீதம் ஏற்படக்கூடிய அந்த காரணமாக பாதுகாப்பை உறுதி செய்யும் விதமாக பயணிகள் விமானங்கள் அந்த வான்வழி பாதையில் செல்வதற்காக தடை விதிக்க வேண்டும் என்கின்ற அறிவுறுத்தலின்படி மூடப்பட்டிருந்த 32 விமானங்களும் போர் பதற்ற சூழல் தணிந்து அமைதி நிலவக்கூடிய நிலையில மீண்டும் திறப்பதற்கான உத்தரவு தற்போது பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது.
விவரங்களுக்கு நன்றி பாண்டியராஜன்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.